நாம் படக்கூடிய கஷ்டங்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டால் வசனத்தை நம்புங்க, இறை வார்த்தையை நம்புங்க. ஐயோ அப்பா தாங்க முடியல அப்படின்னு சொல்லாதீங்க, அது பிசாசு. இதுதான் விசுவாச வாழ்வுக்கும் விசுவாசிச்சு வாழாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நல்லா ஜெபிக்கிறவங்க ஐயோ அம்மா தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. விசுவசிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? விசுவசிக்கிறவங்க வசனத்தை தான் சொல்லுவாங்க, இது மிக எளிதில் தாங்கக்கூடியது. அப்படி நினைச்சிட்டு தான் பாடுகளை சந்திக்கணும். ஒரு கஷ்டம் வந்ததா, ஒரு வியாதி வந்ததா, ஒரு பிரச்சனை வந்ததா, உடனே உங்க மனசு என்ன சொல்லணும்? இது மிக எளிதில் தாங்கக்கூடியது. பாடுகள்லாம் எவ்வளவு நாள் இருக்கும்? கொஞ்ச நாள் தான் நீடிக்கும். விசுவாச வாழ்வுன்றது பார்க்கறத வச்சு வாழ்ற வாழ்வு இல்லை. இந்த உலகத்துல நீ அனுபவிச்சுட்டு இருக்கிறத நம்பி வாழ்ற வாழ்க்கை இல்லை. பார்க்காத ஒண்ண, இந்த உலகத்துல அனுபவிக்காத ஒண்ண, வேத வசனம் சொல்லக்கூடியதை நம்பி வாழக்கூடிய வாழ்வு தான் விசுவாச வாழ்வு. இந்த கண்களாலே நாம் பார்க்கக்கூடியது அனுபவிக்கக்கூடியதெல்லாம் இந்த உலகம். ஆனா இந்த பைபிள் காணாத ஒண்ண சொல்லுது, விண்ணக வாழ்வை குறித்து சொல்லுது. It talk about the eternal life. நித்திய நித்தியமாய் வாழப்போகிற ஒரு வாழ்க்கையை சொல்லுது. இந்த வாழ்க்கையை நம்பி வாழாம, இங்க பார்க்கிறதையும் அனுபவிக்கிறதையும் நம்பி வாழாம, அந்த வாழ்க்கையை நம்பி வாழ்ற வாழ்வு தான் விசுவாச வாழ்வு.